அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷனில் ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம இப்போ பார்க்கலாம். இதுதான் அதுக்கான பிடிஎஃப். என்னென்னு பார்த்தீங்கன்னா, apprentice training, graduate, non graduate, diploma candidates இவங்களுக்கெல்லாம் 1 இயர் அப்ரண்டிஸ் ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷனில் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் ரீஜியன், கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, சேலம், எம்டிசி சென்னை. நெக்ஸ்ட் இதிலெல்லாம் வந்து 1 இயர்க்கான அப்ரண்டிஸ் ட்ரைனிங்க்கு தான் நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, graduate engineering or non graduate, non engineering, அதாவது general graduate plus diploma in engineering, இவங்கெல்லாம் இதுக்கு எலிஜிபிள். பாஸ்ட் அவுட், அதாவது எந்த வருஷம் படித்து முடித்தவங்க எலிஜிபிள்னா 21, 2021லேருந்து 25 இந்த வருஷத்தில் முடித்தவங்களுக்கு தான் இதில் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். நெக்ஸ்ட்டு ஸ்டைஃபண்டுன்னு பார்த்தீங்கன்னா, மாதத்துக்கு கிராஜுவேட்டுக்கு வந்து 9,000மும் டிப்ளமோவுக்கு வந்து 8,000மும் கொடுக்குறாங்க. இது வந்து டியூரேஷன் வந்து 1 இயர் தான், பெர்மனன்ட் ஜாப் கிடையாது. அப்ரண்டிஸ் ஆக்ட் படி 1 இயர் ட்ரைனிங் தான் கொடுக்குறாங்க. இப்போ கிராஜுவேட் அதாவது இன்ஜினியரிங், நான் இன்ஜினியரிங்கில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இப்போ விழுப்புரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, விழுப்புரம் ஆட்டோமொபைல் மெக்கானிக்கல் அல்லது ஆட்டோமொபைலில் 70, சிவிலில் 9, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸில் 9, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 12, மொத்தம் 100 விழுப்புரத்தில். கும்பகோணத்தில் அதே மாதிரியே 72 மொத்தம் வேக்கண்ட் இருக்குது. சேலத்தில் 47, மதுரையில் 20, திருநெல்வேலியில் 66, சென்னையில் 123, தமிழ்நாடு மொத்தமாக சேர்த்து 458 வேக்கண்ட் டோட்டலாக இருக்குது. இது வந்து கிராஜுவேட்டு. டிப்ளமோவில் வந்து அதே விழுப்புரத்தில் வந்து மொத்தம் வந்து 40. அதில் டிபார்ட்மெண்ட் வைஸாக பிரிச்சிருக்காங்க. மெக்கானிக்கல், சிவில், எலக்ட்ரிக்கல், கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. இதுலேயும் ஒவ்வொரு ரீஜியனுக்கும் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்ட்டு போட்டிருக்காங்க. மொத்தமாக 561, இது ஒரு 561, இது ஒரு 458, கிட்டத்தட்ட ஒரு 1000, சுமாராக 1000 போஸ்ட்டு. இது வந்து பெர்மனெண்ட்டாக கொடுக்கறதில்ல, அப்ரண்டிஸ் தான். அதாவது 1 இயர் அப்ரண்டிஸ் ட்ரைனிங் தான் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி எந்தெந்த வருஷத்தில் பாஸ் அவுட் ஆனவங்களுக்கான எலிஜிபிள் அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி நான் graduate BA, BSc, BCom, BBA, BBM, BC etcetera நான் கிராஜுவேட், அதாவது நான் கிராஜுவேட் கிடையாது, நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட், அதாவது இன்ஜினியரிங் இல்லாத மற்ற கிராஜுவேட்ஸ்க்கு எல்லாமே இது எலிஜிபிள். அப்படி பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் 90, கும்பகோணத்தில் 300, ஒவ்வொரு ரீஜியனில் எவ்வளோ இருக்குன்னு கொடுத்தோன்னா இது ஒரு 569, மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு சுமாராக ஒரு 1500 போஸ்டிங்ஸு வந்து கொடுக்குறாங்க.
நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா, கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து டிகிரி, இன்ஜினியரிங்கில் டிகிரி ஆர் டெக்னாலஜி, அதாவது பிஇ பிடெக் முடிச்சிருக்கலாம். ஃபுல் டைமில் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டு இதான் பிஇ பிடெக் முடிச்சிருக்கிற மாதிரி இருக்கணும். அது graduate, general graduate, BA BCom BSc அதுவும் வந்து ஃபஸ்ட் கிராஜுவேட்டில் முடிச்சிருக்கணும். டிப்ளமோவில் டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் அதில் முடிச்சிருக்கணும். Diploma in mechanical engineering, electrical and electronics, computer science engineering diploma முடிச்சிருந்தா ஓகே. நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் எடுத்திங்கன்னா இதெல்லாம் பிஏ பிகாம் பிஎஸ்சி பிபிஏ இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள் தான். ஏஜ் லிமிட் வந்து ஆஸ் பர் அப்ரெண்டிஸ்ஷிப் ரூல்ஸ் அப்படின்ற ஒரு இதில் கொடுத்துருக்காங்க. அப்போ அதை பற்றின அது சொல்கிறேன், பின்னாடி சொல்கிறேன். அது என்னென்னா ரிசர்வேஷனு, மினிமம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அந்த அப்ரெண்டிஸ்ஷிப் ஆக்ட் ரூல் அப்படின்ற ஒரு 1973 இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் சில நாம்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதன்படி தான் அப்படின்ற மாதிரி ஜென்ரலாக கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம வீடியோவில் செக் பண்ணலாம். இப்போ டியூரேஷன் கொடுத்துருக்காங்கல்ல, 1 இயர் தான் டியூரேஷனு. இது வந்து இது கிடையாது. அது பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ட்ரைனிங் முடிச்சிருந்தாலோ, ஆல்ரெடி ஏதாவது கரண்ட்டில் ஏதாவது நீங்கள் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதில் எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ எப்படி அப்ளை பண்ணுறது, எல்லாம் ஆன்லைன் பேஸ் பண்ணி தான் அப்ளை பண்ணுற மாதிரி வரும். தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் விழுப்புரம், இது விழுப்புரத்துக்கான ஒவ்வொரு ரீஜியனுக்கான கோடு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இதை பார்த்துக்கோங்க. இந்த பிடிஎஃப்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். டீட்டெயிலாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் இது பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து நேஷ்னல் வெப் போர்ட்டல், அதாவது எதுக்குன்னா இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்காகவே ஒரு போர்ட்டலில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அதை பண்ணிவிட்டு தான் இதில் பண்ண முடியும். யூசர் ஐடி பாஸ்வேர்ட் ஜென்ரேட் பண்ணிவிட்டு அதுக்கான லிங்க்கு தான் இது. Group A, category A, category B, அதுக்கான லிங்க்ஸ் தான் இது கொடுத்துருக்காங்க. இதை பண்ணிவிட்டு நீங்கள் முதல்ல பதிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதான் கேட்டகரி சி கொடுத்துருக்காங்க. ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் போர்டிங் வந்து எல்லாம் கொடுத்துரு டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் தெளிவாக பார்த்துங்க. அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்க அப்படின்னா 18/9/2025லேருந்து லாஸ்ட் டேட்டு 18/10/2025. அந்த ரிசல்ட் டிக்ளரேஷன் பண்ணுறது வந்து 29/10/2025. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நவம்பர் செகண்ட் வீக்கில் டென்டேட்டிவாக சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, எல்லோரும் அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் டேட் வந்து நம்ம இது பண்ணி பார்த்துக்கலாம். இந்த லிஸ்ட்டு வந்து எங்கே பார்க்கணும் அப்படின்றது கொடுத்துருக்கேன். இந்த லிஸ்ட்டில் இது வரைக்கும் பாருங்கள், nats.education.gov.in அந்த இதில் தான், அந்த வெப்சைட்டில் தான் செலக்ட் ஆனவங்க லிஸ்ட்டுஸ் வெளியே வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வெப்சைட்டை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வேறு என்னது இது, வேறு வந்து அந்தந்த ரீஜியனில் யாருக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. இப்போ விழுப்புரம் ரீஜன் அது ஜென்ரல் மேனேஜர் ஹெச்ஆர் அல்லது அட்மின், TNSTC limited Villupuram region, அந்தந்த மாதிரி ஒவ்வொரு ரீஜியனுக்கும் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த ஜாபோட ப்ரொஃபைலு. ஸோ எலிஜிபிளாக இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணி அப்ரண்டிஸ் ட்ரைனிங்கை முடிச்சிங்க அப்படின்னா, சிறப்பாக நல்லபடியாக முடிச்சிங்கன்னா, இதை வச்சு நம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இது பண்ணி ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமில் இதுக்கு வந்து போனஸ் மார்க்ஸ் உண்டு. ஸோ அது அந்த அந்த ஃபீல்ட்லேயே நான் ஒர்க் பண்ணணுன்னு ஆசைப்படுறவங்க இதை செய்யுங்க. ஓகே, முக்கியமாக பதிவு பண்ணுற டேட்டு, எந்த வருஷம் பாஸ் அவுட் ஆனீங்க அப்படின்றது, என்ன டிகிரி, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இது போல் இன்னொரு நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.